நமது சங்கத்தில் தேர்ந்தெடுத்ததுக்கு பிறகு முதல் கூட்டமாக அனைத்து நிர்வாகிகளுக்கும் முறையாக தகவல் சொல்லி கூடுகின்ற கூட்டம் என்பதால் இதன் விளக்க வேண்டிய அவசியம் தற்சமயம் ஏற்பட்டுள்ளது. தலைவர் மருத்துவர் ஆர் ராம்குமார் அவர்கள், செயலாளர் டி குணசேகரபாண்டியன், பொருளாளர் மரியாதைக்குரிய மாமா எம் சொக்கலிங்கம் ரிட்டையர்ட் ஆர்ஏ அவர்கள், துணைத் தலைவர் அப்போ மரியாதைக்குரிய சுந்தர கணபதி நரிப்பூர் அவர்கள், துணைத் தலைவர் ஆதனக்குறிச்சி ராமசாமி அவர்கள் வர தாமதமாகிறது. நல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கப்பாண்டியன் துணைத் தலைவர், இணைச் செயலாளர் எஸ்பி கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த தொழிலதிபர் எம் நாகராஜ் அவர்கள், இணைச் செயலாளர் கார்த்திக் ஊராட்சி மன்ற தலைவர் கிழவனேரி, துணைச் செயலாளர் ராமமூர்த்தி ஆனைசேரி, துணைச் செயலாளர் ஆலடிப்பட்டி மரியாதைக்குரிய அண்ணன் கோபி அவர்கள், துணைச் செயலாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கொண்டுநலாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் வல்லபதாஸ் பாண்டியன் அவர்கள், துணைச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கார்த்திக் அவர்கள் அம்மன்பட்டி. அதுபோக நமது நிர்வாக உயர்மட்ட குழுவினர் என்ற சங்கத்தில் இருக்கின்ற சிறு சிறு பூசல்கள் மற்றும் நிறைகுறைகளை தவிர்த்து தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகளுக்கு ஒரு ஊக்கமாக, ஒரு முன்மாதிரியாக, ஒரு வழிகாட்டுதலாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆப்பாடு மாணவர் சங்கத்தின் முழு அதிகாரம், உச்சகட்ட அதிகாரத்தையும் பெற்றிருந்த
முத்துப்பாண்டியன் கணக்கி துணைச் செயலாளர். அது லிஸ்ட் இல்லாமல் முத்துப்பாண்டியன் கணக்கி கிராமத்தைச் சேர்ந்தவர்.
விடுபட்டதுக்கு மன்னிக்கவும், துணைச் செயலாளர் முத்துப்பாண்டி அண்ணன் கணக்கி கிராமத்தைச் சேர்ந்தவர். ஒட்டுமொத்த அதிகாரத்தை வைத்திருக்கின்ற உயர்மட்ட குழு நிர்வாகிகள் வருகைக்கு முதற்கண் நன்றியை வாழ்த்தையும் தெரிவித்து மரியாதைக்குரிய மாமா எஸ் ஆர் சங்கரபாண்டியன் அவர்கள் தேவர் அறக்கட்டளையின் அங்கத்தினரும் மற்றும் மறவர் சங்கங்களில் எப்போது என்றாலும் கூப்பிட்டவர்களுக்கு ஓடுகின்ற மாமாவும் அவருக்கு இணையாக மாமா புலிகேசி அவர்கள்.
ஆப்பனூர் கிராமத்தைச் சேர்ந்த அருமையத்தான் தெய்வேந்திரன் அவர்கள், மச்சான் கிடாத்திரிக்கை சமூகவண்டி அவர்கள், மாமா முனியசாமி அவர்கள் கிடாத்திரிக்கை, மச்சான் கிருஷ்ணன் அவர்கள், அண்ணன் பண்ணக்குளம் கோவிந்தன் அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் வெங்கலக்குறிச்சி சேதுபதி அவர்கள், கீழத்துவளைச் சேர்ந்த அண்ணன் பார்த்திபன் அவர்கள், இளஞ்சமூரைச் சேர்ந்த மச்சான் கார்த்திக ராஜா அவர்கள், இளஞ்சமூர் கிராமத்தைச் சேர்ந்த வைத்திர லிங்கம் அவர்கள், மரியாதைக்குரிய மாமா தூரி மாடசாமி அவர்கள், அண்ணன் ஜோதி அவர்கள் கோயிலாங்குளம், சுரேஷ் அவர்கள் ஆதனக்குறிச்சி அண்ணன், அன்பிற்குரிய அண்ணன் செழியன் ஆதனக்குறிச்சி அவர்கள். முன்னூற்றி ஏழு அறுபத்தி ஐந்து நாட்களும் தவறாமல் தெய்வீக திருமகன் தேவர் திருக்கோவிலுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்கின்றார் அஞ்சுத்தம்பல் முத்துசாமி அவர்கள். பாப்பாகுளத்தைச் சேர்ந்த அண்ணன் பூமி அவர்கள், கமுதி மாயகிருஷ்ணன் அவர்கள். சிவசுப்பிரமணியம் செய்யாமங்கலம், சாத்தங்குடி அண்ணன் வில்வத்துறை அவர்கள், சித்தப்பா நமது சந்தா உறுப்பினர்கள் நூற்றி எண்பத்தாறு பேரில் பெரும் பங்கு உறுப்பினர்கள் சேர்த்த பெருமையும் அருமையும் சித்தப்பா வில்வத்துறை அவர்களே சார். ஏனாயைச் சேர்ந்த மைத்துனர் சுரேஷ்காந்தி அவர்கள், எஸ் வெள்ளாங்குளத்தைச் சேர்ந்த சண்முகநாதன் அவர்கள், முதுகுளத்தூர் கோவண்டனைச் சேர்ந்த அண்ணன் வேல்முருகன் அவர்கள், மாங்குடி கிராமத்தைச் சேர்ந்த கேப்டன் ஆமா முத்துராமலிங்கம் அவர்கள், எஸ்பி கோட்டை முனியசாமி அவர்கள், பொதிகுளம் முருகன் அவர்கள், ஆர் முருகன், சிங்கப்புளியாம்பட்டி கருப்பசாமி சித்தப்பா அவர்கள், தேவூர் செந்தூரான் அவர்கள், முதுகுளத்தூரைச் சேர்ந்த பத்திரிகையாளர் மைச்சான் மோகன் அவர்கள், நல்லூர் பாலிசாமி அவர்கள், ஏ புனவாசல் சேர்ந்த கார்த்தி அவர்கள், முனியசாமி சாக்குளம் அவர்கள், மானாங்கரை சேர்ந்த மாமா செந்தூரன் அவர்கள், அண்ணன் முத்துப்பாண்டி செட்டிகுளத்தைச் சேர்ந்த அப்போ மரியாதைக்குரிய ஓம் சக்தி பழனிசாமி கருமலை இருக்கும் முதல்வர் அவர்கள், ஏனாதிய பெரியப்பா தியாகராசன் அவர்கள், ஒப்பிலான் கிராமத்தைச் சேர்ந்த பழனி அவர்கள், பொதிகுளம் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞரணி தலைவர் சிவஞான பாரதி கண்ணன் அவர்கள், சிறுகுடியைச் சேர்ந்த மாரிமுத்து அவர்கள், மாரந்தை மணிகண்டன் அவர்கள், முதுகுளத்தூர் ஆப்பனூர் சேர்ந்த முத்துராமலிங்கம் அவர்கள், தூரி முத்துராமலிங்கம் அவர்கள், ஏ புனவாசல் கிராமத்தின் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் ராஜேந்திரா அவர்கள், நெடுங்குளத்தைச் சேர்ந்த பிரணவநாத் அவர்கள். உயர்மட்ட குழுவில் விடுபட்ட நபர்கள் யாராக பெயர் இருந்தால் தயவு சேர்ந்து தெரிவிக்குமாறு. அண்ணன் கீரந்தைச் சேர்ந்த வீர பெருமாள் அவர்கள், அருமை மைத்துனன் நரசிங்குட்டத்தைச் சேர்ந்த மச்சான் we Shanmuganathan அவர்களையும் கே செல்லப்பாண்டி அவர்களையும் வரவேற்று ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் அழைப்புதலை ஏற்று வருகின்ற அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு.